ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்மளே செய்த ஆட்டோமேட்டிக் incubator உங்க. இதில் வந்து egg ரொட்டேஷன் ஆகிறது காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த kadai muttaiயை பொறுத்தளவில் வந்து எழுபது செகண்ட்லேருந்து எண்பது செகண்ட் ரொட்டேஷன் ஆகணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரொட்டேஷன் ஆகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே வந்து நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் நீங்கள் வந்து நூற்றி இருபது செகண்டு ரொட்டேஷன் பண்ணணும். அது வந்து நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஆறு ஆறு தடவை ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆனால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், kadai muttai வந்து நீங்கள் வந்து எண்பது செகண்டு, எழுபதுலேருந்து எண்பது செகண்ட் ரொட்டேஷன் வச்சுருக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேஷன் ஒரு ரொட்டேஷன் வந்துடும். இது மாதிரி உங்களுக்கு incubator ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி நம்ம இன்னொரு incubator ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். மேன் செ செமி ஆட்டோமேட்டிக். அது வந்து அந்த வீடியோவும் நம்ம தனியாக வந்து போஸ்ட் பண்ணுறோம். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம கோழி குஞ்சு வந்து incubator இல் வச்சு பொறிக்க வச்சு வெளியிலையும் நம்ம ஒரு மாத குஞ்சியாக கொடுத்துட்ருக்கோங்க. யாராவது தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.